ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமீபமாக ஒரு நாகராஜ் சாது அவர்களுடைய அற்புதமான வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அதில் நிறைய விஷயத்த சொல்கிறாரு. பட் அப்போ தான் நான் ஒரு விஷயம் கவனித்தேன். ஒரு மேபி எல்லா வீடியோலையும் இப்படி தான் ஆரம்பிக்கிறாரான்னு தெரியல. எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன அர்த்தத்தில் சொன்னார் அப்படின்னு தெரியல. ஆனால் அனைத்திலும் மேலானதாக ஆன்மா, அதாவது ஆத்மா மேலானதாக இருந்தது ஒரு காலத்தில், இப்போ அது கீழானதாக இருக்குது. அப்படி மேலானதாக இருந்த காலத்திற்கு பேர் தான் சத்தியுகம். அதுவே கீழான நிலையை அடையிற காலத்துக்கு பேர் தான் கலியுகம். ஸோ அப்போ அவர் மேலான ஆன்மாவை வணங்குகிறேன்னும் பொழுது அது சத்தியுகத்து ஆத்மாக்களை குறிக்கலாம். அவர்களைத்தான் தேவதைகள்னு இந்துக்களும் வழிபடுறாங்க. சரி, இப்போ அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு சமயம் டிவியில் வந்து ஒரு கமல்ஹாசனுடைய பேட்டி நடந்துச்சா. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதான்னு கேட்டதுக்கு இல்லைன்னு சொன்னாராம். கடவுள் நேரில் வந்தால் நம்புவீங்களான்னு கேட்டதுக்கு நம்புவேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கடவுளை வந்து ஒற்றை கண்ணால் பார்க்க முடியும் அப்படிங்கிறதே ஒரு அறியாமை. ஏன்னா இந்த இந்த உடம்புல இருக்கக்கூடிய பல உறுப்புகளில் அது ஒரு உறுப்பு, அதால் பார்த்தா மட்டும்தான் நான் நம்புவேன்னு சொல்கிறதே ஒரு அறியாமைன்னு சொல்லிட்டு இலங்கை ஜெயராஜ் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஒருத்தர் அதாவது பேங்க்குக்கு போய் காசு போடணும்னு நினைக்கிறோம், எல்லாமே அன்றைக்கி கரெக்டாக இருக்குது, பேங்க் இருக்குது, மேனேஜரே வர சொல்கிறாரு, எல்லாம் போய் கடைசியில் அங்கே போய் போட முடியல. இப்போ நம்ம மீறி ஒரு சக்தி தடுத்து இருக்குது அப்படிங்கிறத நாம் யோசித்தா கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கும். ஆனால் நம்ம பெரும்பாலும் யோசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஸோ அடுத்தது அவருடைய வாழ்க்கையில் சமீபமாக ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டார். அவருடைய குணாதிசயம் என்னென்னா, தூக்கத்துக்கு நடுவில் வந்து முழிப்பு வந்துச்சுன்னா கண்ணை கூட திறக்க மாட்டாராம், ஏந்திரிக்க மாட்டார். தண்ணி தாகம் எடுத்தாலும் சரி, அல்லது யூரின் போகணுன்னாலும் சரி, எதுக்குமே ஏந்திரிக்காமல் அப்படியே அடுத்த தூக்கம் வர வரைக்கும் படுத்துட்டு இருப்பேன். இதான் என்னுடைய குணாதிசயம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் இது மாதிரி முழிப்பு வந்து டக்குன்னு ஏந்திரிச்சிட்டேன், இது என் வழக்கத்திற்கு மாறானது. ஏந்திரிச்சது மட்டும் இல்லை, டக்குன்னு திரும்பி வேற பார்த்தேன், அதுவும் நான் எப்பவும் பண்ண மாட்டேன். அப்போ திரும்பி பார்த்தா ஸோ அப்போ தான் அவருடைய அந்த டென்ட்டுக்குள்ளே ஒரு பாம்பு, நல்ல பாம்பு நுழைஞ்சிருக்குது. அவர் அவர் தலைமாட்டுக்கு வந்துருக்குது. அப்போ தான் அவர் ஏஞ்சி பார்த்துருக்கிறார். ஸோ அப்போ அவர் சொல்கிறார், இது உண்மையில் என்னுடைய குணாதிசயம் கிடையாது, எழுந்திருக்கிறதோ திரும்பி பார்க்குறதோ. அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு சக்தி வந்து என் காதில் சொல்லியிருக்கும், நாகராஜ் எழுந்திரி, திரும்பி பாரு அப்படின்னு. ஆனால் இதை நாம் யோசிக்கிறது கிடையாது. ஸோ இதை ஆக்சுவலாக யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம ஏற்கனவே கூட வீடியோவில் போட்டிருக்கிறோம், எப்படி நான் நாஸ்திகனாக இருந்து ஆஸ்திகனாக மாறினேன் அப்படின்ட்டு. திடீர்னு தியானத்தை பற்றி யாரோ பேசினாங்க சோஷியல் மீடியாவில் சண்டை நடக்கும்போது. திடீர்னு என்னோடய மைண்டில் தியானமா அது என்ன அப்படின்ட்டு அப்போ தான் யூடியூப் எல்லாம் அறிமுகமான புதுசு. ஸோ அப்போ அந்த யூடியூப்பில் வந்து தேடுறேன். அப்போ அப்போல்லாம் நல்ல வீடியோக்கள் மட்டுமே இருக்கும். ஸோ அப்போ ஓஷோ, ஜிடு கிருஷ்ணமூர்த்தி இந்த மாதிரி வீடியோக்களை நான் பார்க்குறேன், விடிய விடிய பார்க்குறேன். அப்படியே பிடிச்சி இழுக்குது. அப்போ அந்த ஓஷோவோடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் நம்புகிற மாதிரி இருந்தது. அதனால் அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். பேசிக்காக என்னென்னா மனதை மனதை வந்து நிறுத்துறது, எந்த எண்ணங்களும் இல்லாமல் வச்சுக்க முயற்சி பண்ணுறது. அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சில விஷயங்கள் அற்புதம் நடக்க ஆரம்பிக்குது, ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அப்பயும் நான் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு டைம் வந்து நான் பல் விளக்கிட்டு இருக்கிறேன். வெளியில் ரோட்டை பார்த்துட்டு பல் விளக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு நிறைய தென்னை மரம் இருக்கும் காலி பிளாட்டில். அப்போ அந்த தென்னை மரத்து மேலே பார்க்குறேன், அங்கே ஒரு காஞ்ச, அதாவது விழாமல் ஒரு மட்டை இருக்குது. அதில் ரெண்டு காக்கா உட்காந்துட்டு இருக்குது. ஒரு காக்கா உட்காந்துட்டுருக்கு, இன்னொரு காக்கா இன்னொரு மட்டையில் உட்காந்துட்டுருக்கு. அப்போ அதை நான் பார்க்குறேன், அங்கே நிறைய தேங்காயெல்லாம் கூட இருக்குது, காஞ்ச தேங்காவாக இருக்குது. அப்போ எனக்கு என்ன எண்ணம் வருதுன்னா, நாம் இப்போ இதை பார்த்து விழணும்னு நினச்சா ஏதோ ஒரு சக்தி அந்த காக்காவை டச் பண்ணி அந்த காக்கா போய் அந்த தேங்காவை தள்ளி விட்டுரும் அப்படிங்கிற எண்ணம் வருது. அதுக்கப்புறம் அவ்வளோதான், நான் அதை சீரியஸாக எடுத்துக்கல. நான் பாட்டுக்கு ரோட்டை பார்த்துட்டு அப்படியே பல்ல விளக்கிட்டே இருக்கிறேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் போயிருக்கும். அதுக்கப்புறம் என்னை அறியாமல் தானாகவே பார்வை அங்கே போகுது. அது வரைக்கும் அங்கே உட்காந்துட்டு இருந்த காக்கா படபடபடன்னு ஏந்திரிச்சு வந்து காஞ்ச மட்டையில் இருக்கிற காக்கா மேலே அப்படி படுற மாதிரி வருது. இந்த காக்கா பதறிட்டு இப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த மட்டை விழுது, அந்த மட்டையோடு சேர்ந்து தேங்காயெல்லாம் விழுது. எனக்கு செம ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அப்புறம்தான் ஒரு நாள் வந்து எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம நினைக்கிறதெல்லாம் தப்பாக இருக்கக்கூடாது? கடவுள் இல்லைன்னு சொல்கிறோம், கடவுள் இல்லைன்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்போ இயேசு வந்து உயிரையே கொடுக்குறாரு, அவருக்கு என்ன லாபம் இருக்குது? எதுக்கு உயிரை கொடுக்கணும்? ஏன் அவர் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்கக்கூடாது? இந்த எண்ணம் தான் முத முதலாக வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் அப்படியே கோயிலுக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நான் காலேஜ் படிக்கும்பொழுது அப்போலாம் நாஸ்திகனாகவே இருக்கிறேன். அப்போ வந்து எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு நடிகருடைய படம் அப்போ எனக்கு அவரை பிடிக்கும். ஸோ அந்த நடிகருடைய படத்தை பார்த்தா எனக்கு அதில் ஏதோ ஒரு தீர்வு கிடைச்சிடும், ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அப்போ வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அவருடைய படம் ஓடும், வேலை மெனக்கிட்டு அவ்வளோ காசு கொடுத்து போவேன். அப்போ அந்த இடத்துல அந்த படம் ஓடுறதுனால தானே அதற்கான தீர்வு இருக்குது. அது எப்படி அது? ஏன்னா ஒரு படம் ஒரு தேட்டருக்கு வருதுன்னா அது பழைய படம், அந்த தேட்டருக்கு வர்றதுக்கு பல காரணங்கள் இருந்திருக்கும். அதே நேரம் என்னுடைய பிரச்சனையும் வருது பாருங்கள். அப்போ இதற்கான தீர்வு அங்கே கிடைக்குது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பைபிளில் தேடுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதேமாதிரி ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா ஊருக்கு சென்னைக்கு போ போகிறேன். போகிற வழியில் வந்து ஹோட்டலில் வண்டி நிற்கும் இல்லையா? அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறேன். அந்த டைமில் வந்து ஹோட்டலில் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு வரும்போது வண்டி கிளம்பிடுச்சு. வரேன் வரும்போது அது அந்த ரோட்டுக்கிட்ட போகு ரோட்டுக்கு தொட்டுடுச்சு. நான் கடகடன்னு ஓடுறேன், பிடிச்சிடுவேன்னு நினச்சிட்டு அது போயிடுச்சு. நான் ரோட்டுக்கு வந்துட்டேன். வரும்போது அந்த நேரம் ஒரு கார் வந்தது, டக்குன்னு நின்றுச்சு. நான் நிறுத்தலாம் சொல்ல, நின்று உள்ள ஒரு இளைஞர் தான் இருந்தார். ஏறுங்க காரில்ன்னாரு. நான் சொன்னேன் எவ்வளோ அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல ஏறுங்கன்னார். உடனே ஏறிட்டேன். அவர் வந்து அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணி நிறுத்தி என்னை ஏற்றி விட்டார். Thanks அப்படின்ற ஒரு வார்த்தையை தவிர வேறு எதுவும் சொல்லவும் முடியல. ஸோ வந்துட்டேன். ஆனால் நான் இப்போ யோசிக்கிறேன், இவ்வளோ நடந்தும் நான் நாஸ்திகனாகவே இருந்திருக்கிறேன்னா, இயேசு சொன்ன மாதிரி உங்களுடைய இதயம் எவ்வளவு கடினமாகிவிட்டது அப்படின்னு சொன்னது தான் உண்மை அப்படிங்கிறத உணர முடியுது. ஏன்னா நாகராஜ் சாது அவர்கள் சொன்னது, இப்போ நான் சொன்னது, இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நாம் தப்பு பண்ணுறதுக்கு கடவுள் நம்பிக்கை ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குது. அதனால் நம்ம இஷ்டத்துக்கு வாழறதுக்கு அதான் நமக்கு விருப்பம். அதனால் இத்தனை கிறிஸ்தவ பாஷையில் சொல்லணும்னா சாட்சிகள் வந்தாலும் அதை நாம் புறக்கணிச்சிடுறோம், அதை பார்க்க விரும்ப மாட்டோம். இன்னும் கூட ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்களேன். காலேஜ் ஹாஸ்டலில் தங்கி இருக்கும் பொழுது எப்போவுமே நான் சிக்கனமாக தான் இருப்பேன். பட் அந்த நேரம் எப்படியோ என் கையில் காசு இல்லாமல் போச்சு. அது எப்படி போச்சு அப்படின்னு தெரியல. அப்படி இல்லைன்றதையும் நான் யார்கிட்டையும் சொல்ல. ஆனால் பஸ்ஸுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு கூட காசு இல்லாத நிலை இருந்தது ஒரு டைம். அப்போ திடீர்னு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து, மச்சி இந்தா மச்சி காசு அப்படின்றான். ஏன்டா எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இல்லை நீ வச்சுக்கோ, நீ அப்புறமா கொடு அப்புறமா கொடுன்றான். எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி இவன் சொல்கிறான் அப்படின்ட்டு. அப்புறம் வாங்கி அதுக்கப்புறம் காசு வந்ததுக்கப்புறம் திருப்பி கொடுத்தேன். பட் இது வந்து ஒரு தடவை இல்லை, பல தடவை என்னுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்குது. ஆனால் அந்த ஒரு தடவை கூட இது கடவுளால் தான் இது நடக்குது அப்படின்னு நினைக்கக்கூட முடியாத நன்றி கெட்டவனாக நான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு என்ன நினச்சே இப்போ எனக்கு வெக்கமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த சம்பவத்தை நான் நேற்று யோசித்தேன். ச்சே, நமக்கு வந்து இந்த மாதிரி அந்த ஃப்ரெண்டு சொன்னானே, அவனுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த நேரம் கூட எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையே, நான் எவ்வளோ மிருகமாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இந்த நாகராஜ் சாது அவர்களுடைய வீடியோ வந்து அவர் போட்டு ரெண்டு வாரம் ஆகுது. அப்போவே நான் பார்த்தேன், அதை எடுத்து வச்சுருந்தேன், இதை பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் பார்க்கவே இல்லை. இப்போ தான் சரி இன்றைக்கி அவர் என்ன பேசியிருக்கார் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் நேற்று நினச்ச அந்த சம்பவம் ஞாபகம் வருது.
ஒருவேளை அதுக்கு முன்னாடியே இந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன்னா இப்போ நான் சொன்ன சம்பவம் சொல்லாமல் இருந்திருப்பேன். இதுவுமே எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த துக்கத்தின் உச்சம், டிப்ரெஷன் உச்சத்தில் இருக்கும்போது ஒரு கனவு வரும், அப்படியே உங்கள் மனதை சாந்தப்படுத்தும். ஆச்சரியமாக இருக்கும். அதாவது யார் உங்கள் கனவுல வந்தால் உங்கள் மனம் அப்படியே சாந்தமாகுமோ அவங்க வருவாங்க. அவங்கள நீங்கள் பார்த்து பல வருஷம் இருக்கலாம், அது ஆச்சரியமாக இருக்கும், அது எப்படி நடக்குதுன்ட்டு. அது கடவுளுடைய தாய் அன்பு அப்படிங்கிறத தவிர்த்து வேறு என்ன சொல்ல முடியும்? நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் ஏன் பாவம் செய்யும்போது தடுக்கலை? கண்டிப்பாக தடுத்திருப்பார். நாம் அதை புறக்கணிச்சிருப்போம், அதுதான் உண்மை. நீங்கள் எந்தெந்த பாவ காரியத்திற்கெல்லாம் அடிமையாக இருக்கிறீங்களோ யோசிச்சு பாருங்கள். அந்த பாவத்தை முத முதல்ல செய்யும் பொழுது அது தப்புன்னு நிறைய பேர் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அல்லது அந்த அந்த தவறை செய்யாமல் தடுக்கிறதுக்கு நிறைய தடைகள் வந்திருக்கும். அதையும் மீறி நீங்கள் தப்பு செய்யும்பொழுது தான் கடவுள் விட்டுறார். ஏன்னா அவர் ஒரு சிறந்த அப்பா அம்மா இல்லையா? அப்பா அம்மா கூட என்ன சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, முடியலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதே தான் கடவுளும் பண்ணுறார். ஸோ அடுத்தது கமல்ஹாசன் சொன்னது வந்து கடவுளை நேரில் பார்த்தா நம்புவேன் அப்படின்னாங்க. சரி, நேரில் பார்த்தா எப்படி நம்புவீங்க? இப்போ நான் தான் கடவுள்னா எப்படி நம்புவீங்க? ஏன்னா அவரே படத்தில் டைலாக் வந்திருக்கும் இல்லையா, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனை நம்பு, இருக்குன்னு சொல்கிறவனை நம்பு, ஆனால் நான் தான் கடவுள்னு சொல்கிறான் பாரு, அவனை மட்டும் நம்பாத. அப்போ நேரில் பார்த்தா எப்படி நம்புவீங்க? வந்தால் நான் தான் கடவுள்னு தானே சொல்ல போகிறாரு, அப்புறம் எப்படி நம்புவீங்க? ஏன்னா நீங்கள் நம்பக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. கடவுளே நேரில் வந்து சொன்னாலும் நீங்கள் நம்பாமல் தான் இருக்க போகிறீங்க. ஏன்னா கடவுள் எப்படி இருப்பாருன்னே தெரியாது இல்லையா? ஏன்னா நம்ம கடவுளை வந்து பல கற்பனைகளில் வச்சுருக்கிறோம். எங்கும் நிறைந்தவர், வானத்துக்கும் பூமிக்கும் பெரிய ஜோதியாக இருப்பார், அப்படி இப்படின்ட்டு. ஆனால் கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் வருவது நாம் செய்த பாவத்தை நமக்கு உணர்த்தி, அதாவது ஞானத்தை கொடுத்து உணர்த்தி நம்மை பாவத்திலிருந்து விடுபட வைக்கிறதுக்கு. அப்போ அவர் நம்மை மாதிரி ஒரு மனித உடலில் வந்து தான் பேச முடியும். ஸோ அப்போ ஒரு சாதாரண வயோதிகர் உடலில் வந்து தான் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஸோ யோசிச்சாதான் கடவுளை உணர முடியும் அப்படின்னு நாகராஜ் சாது அவர்கள் சொல்லியிருந்தார். கூடவே இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, அவரை பார்க்க வர நிறைய பேர் நான் எப்போவுமே கடவுளையே வேண்டிகிட்டு இருக்கிறேன் கரெக்டாக அப்படின்னு கேட்குறாங்களாம். எனக்கு குழந்தைங்க மேலே மனைவி மேலெல்லாம் பற்று கிடையாது, சிவனே கதின்னு இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்களாம். உண்மையில் இவரை மாதிரி ரமண மகரிஷியிடமும் கேட்டாங்களாம். அதுக்கு ரமண மகரிஷி சொன்னாராம், கண்ணுக்கு தெரிந்த ஜீவராசிகள், அப்பா அம்மா, மனிதர்கள் அனைவரையும் புறந்தள்ளிட்டு கண்ணுக்கு தெரியாத ஈஸ்வரனை கடவுள் நினைக்கிறியே, இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னாராம். ஸோ அதனால் நாகராஜ் சாது அவர்களும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவங்களெல்லாம் புறந்தள்ளிட்டு நீங்கள் ஈஸ்வரனையே நினச்சிட்டு இருக்கிறதுனால ஒரு காலமும் நீங்கள் கடவுளை காண மாட்டீங்க. ஸோ அனைத்து ஜீவராசிகளையும் கடவுளாக நினைக்கணும், நீங்களும் ஒரு கடவுள் தான். ஸோ அதனால் இந்த ஒற்றை புலனாகிய கண்ணுனால் மட்டும் கடவுளை பார்க்க முடியாது. ஐந்து புலன்களையும் கடந்த விஷயமாக அவர் இருக்கிறாரு. இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா கடவுளை காண்பீர்கள் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிருந்தார். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு விதத்தில் நாகராஜ் சாது அவர்கள் சொன்னது பெரியாருடைய கருத்து, கடவுளை மற மனிதனை நினை. ஸோ மனிதனை வந்து கடவுளாக பார்க்குறீங்க, எதுவோ பார்க்குறீங்க, பட் மனிதனை நினைன்ட்டார். ஆனால் கடவுளுடைய ஞானம் உண்மையிலே அதுக்கு ஆப்போசிட்டானது தான். மனிதனை மற கடவுளை நினை, இதுதான் கடவுளுடைய வாசகம். உங்களுக்கு சுயநலமாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம அப்படி ஸ்கூல் புஸ்தகத்திலிருந்தே நம்மளுடைய மைண்ட் அந்த மாதிரி ட்ரெயின் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இது நமக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் யாரால் வருது? மனிதர்கள் மூலமாக தான் வருது. கரெக்டாக சொல்லணுன்னா மனிதர்கள் மேலே வச்சிருக்கிற பற்றுனால வருது. ஸோ அதனால் நாகராஜ் சாது அவர்கள்கிட்ட வந்து எனக்கு மனைவி மேலே பற்று இல்லை, குழந்தை மேலே பற்று இல்லை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா உண்மையில் அவர் பற்று இல்லாமல் இருக்கிறாரா அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு சோதனை வரும்பொழுது தான் தெரியும். அப்படி உண்மையிலே இருக்க முடிஞ்சால் கிரேட்டு தான். ஏன்னா அது நாம் வந்து இப்போ தான் ரொம்ப இந்த பற்று இதிலெல்லாம் மூழ்கி கிடக்கிறோம். ஒரு காலத்தில் அப்படி கிடையாது. பற்றே இல்லாமல் இருந்தோம் தெரியுமா ஒரு காலத்தில். அப்போ தான் இந்த பூமியே சொர்க்கமாக இருந்தது. பற்றே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? சுயநலமே இருக்காது. சுயநலம் இல்லைன்னா எந்த பாவமும் செய்ய மாட்டோம். பற்று இருக்கிறதுனால தானே பாவம் செய்கிறோம். இன்றைக்கி ஒரு நாடு இன்னொரு நாடை அழிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அந்த நாட்டின் மீது உள்ள தாய் ப தாய் நாட்டின் மீது உள்ள பற்று தான். அதற்காக என்ன வேணாலும் பண்ணலாம், மற்ற நாட்டை அழிக்க கூட செய்யலாம் அப்படின்னு துணியிறாங்க. ஸோ நாட்டின் மீது பற்று இவ்வளவு பாவம் செய்ய வைக்கும்னா, வீட்டின் மீது உள்ள, வீட்டில் உள்ளவர்களின் மீது உள்ள பற்று, தன் மீது உள்ள பற்று, தன்னுடைய திறமையின் மீது உள்ள பற்று, அழகின் மீது உள்ள பற்று, இதெல்லாம் என்னென்ன பாவம் செய்ய வைக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால தான் அந்த பற்றை அறுப்பதற்காகத்தான் கடவுள் சொல்கிறாரு, மனிதனை மற கடவுளை நினை. மனிதர்களை நீ பார்த்தாலும் மனிதர்களாக பார்க்காத. ஏன்னா மனிதன் அப்படிங்கிறது வந்து உடல் ஆத்மா இரண்டின் கலவை இல்லையா? ஆத்மா இல்லாமல் உடம்பு இருந்தால் அது பணம்.
உடம்பில்லாமல் ஆத்மா இருந்தால் அதை நீங்கள் பார்க்கவும் முடியாது, அதால் எதுவும் பண்ணவும் முடியாது. உடல் மூலமாக தான் அது காரியம் செய்ய முடியும். உடல் இல்லாமல் ஆத்மா இங்கே தான் இருக்கும். இந்த செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் சின்ன சின்ன நட்சத்திரம் மாதிரி இருக்கிறது தான் ஆத்மாக்கள். இன்னொரு நட்சத்திரம் தான் சிவ பரமாத்மா. அவரை தான் அல்லாஹ் பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. இந்த ஆத்மா முதன் முதல்ல பூமிக்கு வரும்போது இந்த பூமி சொர்க்கமாக தான் இருக்கும். குறிப்பாக இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்தது. பாரதம் தான் உலகமாகவே இருந்தது. மற்றதெல்லாம் கடல் மட்டத்திற்கு அடியில் இருக்கும். முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கமாக இருந்த பாரத பூமி அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்தில் இப்போ இருக்கிற மாதிரி நரகமாக மாறிடுச்சு. துக்கம் நிரம்பியதாக, பாவம் நிரம்பியதாக மாறிடுச்சு. சொர்க்கத்தில் எந்த விதமான பாவமும் இருக்காது. ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருந்தாலும் சின்ன சலனம் கூட வராது. காரணம் என்னென்னா, அவங்க உடலை பார்க்க மாட்டாங்க. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நானுன்ற உணர்வுலேருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மானு தான் பார்ப்பாங்க. ஆத்மா பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறனால தான் இந்துக்கள் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தமும் அமைதியும் தான். ஆத்மாவில் கவனம் இருக்கும் வரை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருந்த நாம ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழித்து ஆத்மா நான் என்பதை மறந்து உடம்புன்னு நினைக்கும் பொழுது தான் அமைதியும் ஆனந்தத்தையும் இழந்துடுறோம். அப்போ அதை வெளியிலிருந்து அடையலான்ற முயற்சியில தான் புலனின்பத்துக்கு அடிமையாகிறோம். ஸோ அப்படி நம்மை அடிமையாக்கிய மிகப்பெரிய புலனின்பம் தான் காமம். ஸோ அதில் விழுந்து தான் ஆத்மா தன்னுடைய பலத்தை மொத்தமாக இழந்துடுச்சு. அதனால் அதால் சரியது தவறு எது அப்படின்னு பகுத்தறிய முடியாத நிலை அடையுது. அப்போ என்ன ஆகும்? நிறைய பாவம் செய்ய ஆரம்பிக்கும் ஆத்மா. ஸோ கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு சுயம் சிவபெருமானே ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசித்து இந்த ஞானத்தை சொல்கிறார். நீங்கள் எப்படி பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிற ஆத்மாவோ அதே மாதிரி நானும் ஆத்மா தான். ஆனால் நான் உங்களை மாதிரி தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறக்கிறது கிடையாது. அதனால் அவருக்குன்னு தனியாக உடல் கிடையாது. அதனால தான் சிவனை மட்டும் லிங்க ரூபத்தில் பூஜை பண்ணுறோம். அந்த லிங்கத்துடைய அர்த்தம் என்னென்னா ஜோதி ரூபமாக இருக்கிறார், ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறார். இருந்தாலும் இந்த ஞானத்தை சொல்லணும்னா உடம்பு வேணும். அதனால் ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசித்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக ஞானத்தை கேட்கிற நீங்களும் நானும் பிரம்மா குமார் குமாரிகளாகிறோம். அதாவது கடவுளுடைய குழந்தை பிரம்மா மூலமாக ஆனதுனால பிரம்மா குமார் குமாரிகள் அப்படின்னு பேர். ஸோ இப்போ பிரம்மா குமார் குமாரியாக ஆகிறவங்க தான் சொர்க்கத்தில் மீண்டும் தேவதையாக பிறப்பாங்க. ஏன்னா சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவள். அந்த அளவுக்கு பரிசுத்தமாக அவங்க இருந்ததுனால தான் நாம் இன்னைக்கு கோயில் கட்டி கும்பிடுறோம்.
அப்படி உயர்ந்த நிலையில் இருந்த அதே ஆத்மா தான் இன்றைக்கி கீழான நிலை, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற சாக்கடையிலே மூழ்கி கிடக்குது. நம்மை சாக்கடையிலிருந்து எடுத்து ஞானத்தினால குளிப்பாட்டி தெய்வீக குணம் நிரம்பியவர்களாக கடவுள் மாற்றி சொர்க்கத்துக்கு அனுப்புகிறார். ஸோ இதோடைய நினைவு தான் இந்து மதத்தில் அந்த அத்திவரதர் கோயிலில் அத்திவரதரை நாற்பது வருடத்திற்கு ஒரு முறை அந்த குளத்து சேத்திலிருந்து எடுத்து குளிப்பாட்டி நாற்பது நாள் அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் குளத்திலே போட்டுடுறாங்க. அதாவது ஐந்தாயிரம் வருடத்திற்கு ஒரு முறை நம்மை இந்த கலியுக குப்பையிலிருந்து குளிப்பாட்டி சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டு போயிடுறாரு. ஐந்தாயிரம் வருடம் கழிச்சு மறுபடியும் நாம் கலியுக குப்பைக்கு வரும்போது மீண்டும் கடவுள் வந்து நம்மை குளிப்பாட்டுறார். தெய்வீக குணம் நிரம்பியதாக ஆத்மாவை மாத்துறார். உடம்பு குளிப்பாட்டுற விஷயம் கிடையாது. அங்கே ஸ்தூலமாக சிலையை குளிப்பாட்டுற மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மாவைத்தான் பார்க்கணும், உடலை பார்க்கக்கூடாது. எல்லாரோடைய ஆத்மாவும் பூர்வ மத்தியில் சின்ன நட்சத்திரம் மாதிரி தான் இருக்கும். கடவுளுடைய ஆத்மாவும் சின்ன நட்சத்திரம் மாதிரி தான் இருக்கும். ஆத்மாவை விட பரமாத்மா பெருசாலாம் இருக்க மாட்டார், குணத்தில் உயர்ந்தவர், அவ்வளோதான். ஸோ அவரை எந்த அளவுக்கு நம்ம நினைக்கிறோமோ, அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார் இல்லையா? ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவனை சதா நினைக்க நினைக்க ஆத்மாவுக்கு அந்த பலம் வரும். இறைவனை தவிர வேற எதையுமே நினைக்காதீங்கன்றார். ஏன்னா இந்த வெளி உலக விஷயங்களை பார்க்க பார்க்க இந்த ஐந்து விகாரங்கள், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற விகாரங்கள் தான் மீண்டும் மீண்டும் தூண்டப்படும். அதனால் அதை பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் இருங்க. சதா என்னையே நினைவு பண்ணுங்கள், நான் சொன்னும் ஞானத்தையே சதா மனதுக்குள் அசை போடுங்கள்ன்றார். இறைவன் கொடுக்கிற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முரளி அப்படின்னு முற்றிலும் இலவசமாக கிடைக்கிது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். இங்கே பற்று தான் கூடாது, அன்பு சொல்லலை. அன்பு வேற, பற்று வேற. பற்றுன்னும் போது என்னுடையவர்கள்ன்ற அந்த உணர்வோடு இருக்கிறது. அன்புன்றது கடவுள் மாதிரி இல்லையா? கடவுள் வந்து இங்கே என்ன ஆனாலும் அவர் பதறது கிடையாது. பதறாததுனால தான் அவர் ஒரு பக்கமாக இருக்கிறது கிடையாது. அதனால தான் நமக்கு அந்த பைபிள், குரான் கதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக கடவுள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பார்த்தோன்னே கடவுள் இப்படி இருக்க மாட்டாருன்னு நம்மளால் சொல்ல முடியறதுக்கு காரணம் கடவுள் அப்படி ஒரு பக்கமாக இருப்பதில்லை. காரணம் அவர் எதன் மீதும் பற்று வைக்காமல் விலகி இருக்கிறார். இப்போ கூட என்ன பண்ணுறாரு? ஞானத்தை கொடுக்கிறார். எல்லாரும் அவருடைய குழந்தை தான். ஆனால் யார் கடவுள் வந்திருக்கிறாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் இல்லையா? அவ அவருடைய ஞானத்தை வச்சு தான் நாகராஜ் சாது அவர்கள் சொன்ன மாதிரி யோசிக்கும்போது தான் நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ நாகராஜ் சாது அவர்கள் சொல்கிறாங்க, நீயும் கடவுள் நானும் கடவுள் அப்படின்னா கடவுளை வேண்ட வேண்டிய அவசியமே கிடையாது.
எல்லார்கிட்டேருந்து என்ன கிடைக்குது? மணி எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கிறன்னா கடவுளை கற்பழிக்கிறாரா, கடவுள் கொலை பண்ணுறாரா? ஸோ அதை யோசிக்கணும் இல்லையா? ஸோ கடவுள் ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானத்தை கேட்டவுடன் இதுதான் கடவுள் அப்படின்னு யாருக்கு தெரியும் அப்படின்னா, யார் சொர்க்கத்தில் தேவதையாக இருந்து அனைத்தையும் இழந்திருக்கிறாங்களோ அவங்க தான் டக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அவங்க தான் மறுபடியும் சொர்க்கத்தில் தேவதையாக பிறப்பார்கள் இந்த ஞானத்தை எடுத்து. இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தீங்கனாலே சத்தியமாக நீங்கள் தேவதையாக இருந்திருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியவே செய்யும். ஸோ மற்றபடி இங்கே நடக்கிற விஷயத்திற்கெல்லாம் கடவுள் தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே நிறைய தவறான விஷயங்கள் தான் நடக்குது இல்லையா? நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் கடவுள் காரணம். ஏன்னா கடவுள் இந்த ஞானத்தை கொடுத்து நம்மளை அந்த அளவுக்கு நல்லவர்களாக்குறார். ஐந்தாயிரம் வருடத்திற்கு அந்த நல்ல குணம் நமக்குள்ளே தாக்கு பிடிக்குது. அந்த குணமெல்லாம் அழியிற நேரத்தில் மீண்டும் நம்மை காப்பாற்றி மீண்டும் நமக்குள்ள நல்ல குணத்தை நிரப்புறார். ஸோ இப்போ எதையும் நினைக்காமல் இறைவனை மட்டும் நினைப்பதன் மூலமாக தான் ஆத்மாவுக்குள்ள சக்தி நிரம்புது. அந்த சக்தி நிரம்ப நிரம்ப அமைதி உங்களுக்கு அனுபவமாகும். அந்த அமைதி உலகத்திற்கு இப்போ தேவை. ஏன்னா உலகமே அமைதி இல்லாமல் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நீங்களும் டென்ஷன் ஆகி நீங்களும் அமைதி இழப்பீங்க. ஏற்கனவே அமைதியற்ற உலகத்துக்கு நீங்களும் இன்னும் அமைதியற்ற வைப்ரேஷனே கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் அதை பார்க்காமல் என் ஒருவனின் நினைவிலிருந்து மற்ற சகோதர ஆத்மாக்களுக்கு இந்த அமைதியை நீங்கள் கொடுக்கணும். அப்போ இங்கே அன்பு உடம்பு மேலே இல்லை, ஆத்மா மேலே இருக்குது. ஏன்னா எல்லா ஆத்மாவுமே நாகராஜ் சாது உட்பட எல்லாம் முக்தி அடையணுன்றது தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. உலகமும் இப்போ துக்கமாக மாறுது, இன்னும் அதிகமாக மாறப்போகுது. அந்த நேரம் துக்கம் சரி முக்தி வேணும்னு எல்லாம் தவம் கிடப்பாங்க. ஸோ அந்த நேரம் இப்போ இந்த ஞானத்தை கொஞ்சம் கொஞ்சம் கேட்டவங்களுக்கு கூட அப்போ ஞாபகம் வந்துடும், சிவபெருமானை நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஒன்றும் இல்லை, இறைவனை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைவு பண்ணிக்கிட்டு இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி நினைக்க நினைக்க இந்த கலியுகம் அழிந்து சத்தியுக சொர்க்கமாக மாறும். அங்கே மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து ஜீவராசிகளும் ஆனந்தமாக இருக்கும். சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கணும்னு எல்லா மதத்திலையும் சொல்லப்பட்டிருக்குல்லையா, அந்த மாதிரி உலகம். சிங்கம் கூட இன்னொரு விலங்கு சாப்பிடாது, தாவரத்தை தான் சாப்பிடும் அப்படிங்கிறது பைபிள், குரான் போன்ற புஸ்தகத்தில் கூட சொல்லப்பட்டு இருக்குது. ஏன்னா அவங்க தான் வந்து கடவுளை கரிமீன் சாப்பிட்டு சொன்னாருன்னுவாங்க. ஆனால் அதே புஸ்தகத்தில் தான் சிங்கம் கூட கரிமீன் சாப்பிடலன்னு இருக்குது சொர்க்கத்தில். அந்த சொர்க்கத்துக்கு போகிறது தான் உங்களுடைய லட்சியம்னா சொர்க்கத்திற்குரிய குணங்களை இப்போ உருவாக்கணும் இல்லையா, அதை கற்றுக் கொடுக்கத்தான் இறைவன் வருகிறார். ஸோ அப்போ இதை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா புரிஞ்சிடும். இதை கடவுளை தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. இத்தனை தெய்வங்கள் இருக்கிறாங்களே இந்து மதத்தில், யார்? சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள். அவங்க கடவுள் கிடையாது, அவங்கள அப்படி உருவாக்குறவர் தான் கடவுள். இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் பூஜை நடக்குதுன்னா கடவுளுக்கு ஈக்குவலாக அவங்க தூய்மை ஆகிறதுனால. இன்னும் கேட்டிங்கன்னா சொர்க்கத்தில் இருப்பதற்காக கூட அவங்களுக்கு மகிமை கிடையாது. யா யார் சொர்க்கத்துக்கு போகிறா? இப்போ இந்த ஞானத்தை எடுத்து இந்த ஞானத்தை மற்றவர்களுக்கும் கொடுத்து தானும் தூய்மையாகி பிறரையும் தூய்மையை ஆக்கிறதுக்கான முயற்சி செய்கிறவங்க தான் சொர்க்கத்துக்கு போகிறாங்க. ஸோ அப்படி இப்போ உழைப்பு பண்ணுறாங்க இல்லையா இந்த பாரதத்தை சொர்க்கமாக்குறதுக்கு, அதற்காகத்தான் அவர்களுக்கு கோயில் கட்டி பூஜை பண்ணுறாங்க அப்படின்ட்டு இத்தனைக்கும் நாம் விளக்கம் கொடுக்கும்போது அவங்க யோசிப்பாங்க, இதற்கான விளக்கம் இதுக்கு முன்னாடி சொல்லப்படலையே இல்லையா. குரங்கு மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கிற நம்ம புத்தியை ஒரே சீராக இறைவனோடு நிலைநிறுத்த வைக்கிறார். இறைவனை நினைக்க நினைக்க ஆத்மா பலம் பெறுது. ஸோ அதோடைய நினைவு தான் ஆஞ்சநேயரை பலசாலியாக காட்டுறாங்க இல்லையா. குரங்காக இருந்தவர் அந்த கதைப்படியே அவர் வந்து ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுற மாதிரி தான் காட்டுவாங்க சின்ன வயசில். அதுக்கப்புறம்தான் அவர் வந்து தீவிர ராம பக்தராக ஒரு பலசாலியாக மாறுறதாலும் காட்டுவாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நாம் வந்து அர்த்தம் சொல்கிறோம். முருகன் பிள்ளையார் பற்றிலாம் கூட சொல்லியிருக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. பைபிள் குரானுக்குமே நம்ம தனி சேனல் ஆரம்பித்து விளக்கம் சொல்லிகிட்ருக்குறோம் பைபிள் குரானில் உள்ள விஷயத்துக்கே. ஸோ இதெல்லாம் கடவுளுடைய ஞானம் இல்லாமல் எப்படி நம்மளால் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிட்டிங்கனாலே பேசுகிறது கடவுள் தான், கடவுளுடைய ஞானம் தான் இது அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.